ஹலோ அருமை நண்பர்களே, தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.
May God bless everyone in the name of
உங்கள் எல்லோரையுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஆசீர்வாதங்களானது உங்களை வந்தடையட்டும்.
may reach
மேலும் இது உங்களோடு கூடவே இருக்கட்டும்.
and may
அதன் மூலமாய் உங்களிடமிருந்து உங்களை சுற்றி இருக்கிறவர்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் எல்லோருக்கும் இது இந்த இடத்தில் பரவட்டும்.
it out to who are around and family members. God is great, and He does
தேவன் மிகப்பெரியவர். அவர் எதையும் சிறியதாக செய்வது கிடையாது.
the small
சிறிய காரியமானது, சிறிய விளக்கமானது தான் தேவன் மாபெரும் காரியங்களை செய்கிறார் என்பது.
great things. He does is glory,
ஏனென்றால் அவர் செய்கிற எல்லாமே மிகப்பெரியது, மகிமையானது, மாட்சிமையானது. ஏனென்றால் அவரே சர்வ வல்லவராய் இந்த இடத்தில் இருக்கிறார், எல்சதாயாய் இருக்கிறார்.
because He is almighty. He
அவரே நான் நானாக இருக்கிறேன்.
is self-existent.
our தானாகவே இருக்கிறார்.
You know that everything,
இந்த உலகத்தின் எல்லா காரியங்களும் அவருக்கு தெரியும். இந்த உலகத்தின் எல்லாமே அவராலே படைக்கப்பட்டது. எல்லாமே எல்லாமே ஒரு துவக்கமானது இருக்கிறது.
even the
தூதர்களுக்கு கூட ஒரு துவக்கமானது இருக்கிறது.
cherub,
ஆர்க் தூதர்களுக்கு, இந்த செராபீன்களுக்கு, எல்லாவற்றிற்கும் உருவாக்கப்பட்டதா இருக்கிறது தேவனாலே.
everything was created, but he was not have a mother.
ஆனா தேவன் படைக்கப்படவில்லை. அவருக்கு ஒரு தாய் கிடையாது. இல்லை,
No.
Our பிதாவாக இருக்கிறார், குமாரனாய் இருக்கிறார், மேலும் பரிசுத்தாவியானவராய் இருக்கிறார்.
He is Father, Son,
அவர் தானாகவே இருக்கிறார்.
He is the one who created.
அவர்தான் எல்லாவற்றையும் படைத்தவராய் இருக்கிறார்.
And because He created,
அவர் எல்லாவற்றையும் படைத்த காரணத்தினாலே our விரும்புகிறார் மாபெரும் காரியங்களை செய்யும்படியாக.
He wants to do great and magnificent extraordinary in the lives of
மாபெரும் மற்றும் மாட்சிமையான அதி அற்புதமான காரியங்களானதை யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக நீங்கள் எதையும் கட்டணமாக செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
you don't have to pay.
நீங்கள் எதையும் செலவழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
You have
ஆனால் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும்.
and to
விசுவாசிப்பது என்று சொல்லும்பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கொடுப்பதாய் இருக்கிறது.
must surrender,
நீங்கள் உங்கள் வாழ்க்கை அர்ப்பணிக்க வேண்டியதாக இருக்கிறது.
subject.
உங்கள் வாழ்க்கையானதை நீங்கள் அவருடைய பரிசுத்த வார்த்தையிலே, தேவனுடைய வார்த்தையிலே வைத்து வாழ வேண்டும். எனவே சகேயுவானவர், நாம் சகேயு குறித்து பேசிக் கொண்டிருந்தோம்.
He, we've been speaking, I was
நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், சகேயு ஏறக்குறைய ஒரு கசப்பானுணர்வு உடைய நபராய் இந்த இடத்தில் இருந்திருப்பார்.
that Zacchaeus was probably very, in spite of the fact
அவர் ஐஸ்வர்யவானாய் இந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை தாண்டி மிக ஐஸ்வர்யமானவராய் இந்த இடத்தில் இருந்தார்.
very rich. I say he was filthy rich.
நான் ஐஸ்வர்யம் என்று சொல்லும்பொழுது அவர் ஒரு கெட்ட வழியிலே ஐஸ்வர்யவானாய் இருந்தார்.
He was the chief
ஏனென்றால் ஆயக்காரருடைய தலைவனாய் இந்த இடத்தில் அவர் இருந்தார்.
them for wrong.
our தவறான காரியங்களை செய்து மிக நிச்சயமாக அவர் அப்படியாக ஒரு மிகப்பெரிய பங்கானதை வைத்திருந்தார் இந்த வரிகளின் வசூலிக்கக்கூடிய காரியத்தில் இருந்து.
Obviously, he kept tax collection. What happened?
என்ன நடந்தது?
Although he was super rich,
our அதி அற்புதமான செழிப்பை உடையவராய் இருந்தாலும் our தனக்குள்ளாக இப்படியான ஒரு சரீரபூர்வமான பாதிப்பை சுமந்து கொண்டிருந்தார்.
he carried with himself the physical was dwarf.
ஏனென்றால் அவர் ஒரு குள்ள மனுஷனாயிருந்தார்.
Obviously, had himself bitterness because
எனவே மிக நிச்சயமாக அவருக்குள்ளாக அவர் அப்படியான ஒரு சோகத்தை, ஒரு கசப்புணர்வை சுமந்து கொண்டிருந்தார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் அவர் ஒரு திருடன், அவர் மற்றவரை காயப்படுத்துகிறார் என்று, அவர் மக்களை ஏமாற்றுகிறார் என்று.
that he was
எனவே our ஏற்கனவே சந்தோஷம் இல்லாத ஒரு நபராய் இந்த இருந்தார்.
so he was already an unhappy though he was
இருந்தாலும் அவருக்கு அநேக ஐஸ்வர்யங்கள் இருந்தது, அநேக ஐஸ்வர்யங்கள் இருந்தது.
when
எப்பொழுதும் அவர் இயேசுவானவரை சந்தித்தாரோ, எப்பொழுது இயேசுவை அவர் பார்த்தாரோ,
he met, when he was probably,
our மிக நிச்சயமாக ஆச்சரியப்பட்டிருக்கலாம், அவர் சந்தோஷப்பட்டிருக்கலாம்.
but when
ஆனால் எப்பொழுது இயேசுவானவர், இது அருமையான காரியம், எப்பொழுது இயேசுவானவர் அவர் சகேயுவை பார்த்து, அவர் கண்களை பார்த்து, சகேயு அங்கு அந்த மரத்தினுடைய கிளைகளில் அவர் காட்டுத்தீ மரத்தில் ஏறி அமர்ந்திருந்தார்.
this is when look Zacchaeus was there holding on to the sycamore tree, then
அங்கு இயேசுவானவர் அவருடைய பெயரானதை சொன்னார், சகேயுவே, சகேயுவே.
said, Zacchaeus. Up until Zacchaeus knew
அந்த தருணம் வரையிலும் சகேயுவானவர் அறிந்திருந்தார் அவர் ஒரு பாவி என்று.
he knew that he did
அவர் அறிந்திருந்தார் அவர் எதற்கும் தகுதி இல்லாதவர் தேவனிடத்திலிருந்து என்று.
he was wrong.
ஏனென்றால் அவர் எது தவறு அதை செய்து கொண்டிருந்தார்.
And that's how
அப்படியாக தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் யாரெல்லாம்
when they know when they do, they know
அவர்கள் தவறான காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார்களோ அவர்களுக்கு தெரியும் அவர்கள் தேவனை பிரியப்படுத்துவதில்லை என்று. அவர்களுக்கு தெரியும் தேவனானவர் அவர்களை ஆசீர்வதிக்க முடியாது என்று.
God. So that was the
எனவே இப்படியான சூழ்நிலை தான் சகேயுவுடைய வாழ்க்கையில் இருந்தது.
had this
அவருக்குள் இந்த கசப்புணர்வு இருந்தது, இந்த சமாதானம் இன்மை அவருக்குள்ளாக இருந்தது.
lack of
என்றால் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு காலம் பாவமானது ஒரு நபருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடியதா இருக்கிறதோ அந்த நபருக்கு சமாதானம் இருப்பதில்லை.
long prevails.
இது எழுதப்பட்டதா இருக்கிறது.
There's no peace,
துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது.
no
துன்மார்க்கருக்கு சமாதானமே இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது.
twice through prophet,
தேவன் 2 முறை ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் இதை குறிப்பிட்டிருக்கிறார்.
no peace,
துன்மார்க்கர்களுக்கோ சமாதானம் இல்லை என்று.
which means when a person just by
இதனுடைய அர்த்தம் தொடர்ச்சியாக எப்பொழுது ஒரு நபரானவர் அவர் நீதிமானாய் இந்த இல்லையோ விசுவாசத்தின் அடிப்படையிலே ஆண்டவராக இயேசுவின் மீதாக, அப்பொழுது அவர்கள் இன்னும் பாவிகளாய் இருக்கிறார்கள்.
the then they still,
எனவே என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
what Zacchaeus knew
சகேயு அறிந்திருந்தார் அவர் ஒரு பாவியான மனுஷன் என்று.
he was one of the worst,
our மோசமான பாவிகளில் ஒருவராய் இந்த இருந்தார்.
but at the same time, he had this conscience:
ஆனால் அதே நேரம் அவருக்குள்ளாக இந்த விருப்பமானது இந்த இருந்தது.
I am so,
நான் சந்தோஷம் இல்லாத ஒருவனாய் இருக்கிறேன், எனக்கு பணம் இருக்கிறது, எனக்கு எல்லாமே இருக்கிறது, ஆனால் எனக்குள்ளாக சமாதானம் இந்த இல்லை.
have
மேலும் அவர் இயேசுவானவரை இந்த பார்க்க விரும்புகிறார்.
He wanted to climb to,
அந்த காட்டுத்தீ மரத்தின் மீது ஏறினவராக அங்கு அந்த மரத்தின் கிளைகளை இந்த பிடித்துக் கொண்டு இயேசுவானவர் கடந்து போவதற்காய் காத்துக் கொண்டிருந்தார்.
and he was there holding on to because he knew.
என்றால் அவருக்கு தெரியும் இயேசுவானவர் அந்த வழியாய் கடந்து போக போகிறார் என்று.
And when he saw Jesus,
our இயேசுவை பார்த்தபொழுதும் இயேசு அவரை பார்த்த அதே நேரத்திலே இன்னும் அதிகமாய் இயேசுவானவர் அவருடைய பெயரானதை குறிப்பிட்டிருந்தார்.
Jesus mentioned,
சகேயுவே,
make haste
நீ சீக்கிரமாய் இறங்கி வா.
down.
இது மிக அருமையான ஒன்று.
Jesus
இயேசுவானவர் சகேயுவை பார்த்து சொன்னார், நீ சீக்கிரமாய் இறங்கி வா,
make down. For
இன்றைக்கு நான் உன்னோடு உன் வீட்டிலே தங்குவேன்.
today, I
நான் விசுவாசிக்கிறேன், நான் மெய்யாகவே விசுவாசிக்கிறேன் என்னவென்றால் சகேயுவானவர்
Zacchaeus might
ஒருவேளை அவர் அவ்வளவு அதிகமான சந்தோஷத்தை இந்த இடத்தில் பெற்றிருக்கலாம். அவர் அப்படியா கூட பயந்திருக்கலாம் மரத்திலிருந்து கீழே இறங்கி வருவதற்கு கூட. ஆனால் நான் மிக நிச்சயம் நம்புகிறேன், இயேசுவானவர் அவர் நிலைமையானதை இந்த இடத்தில் கொடுத்தார் விசுவாசிப்பதற்கும் our ரட்சிக்கப்பட போகிறார் என்பதை குறித்து.
Jesus gave believe he was going to
இன்னொரு வார்த்தையிலே, சகேயு சீக்கிரமாய் கீழே இறங்கி வா, ஏனென்றால் நீ கீழே விழுந்தால் நான் இங்கு இருக்கிறேன் உன்னை பிடித்துக் கொள்வதற்காக.
come down, fall.
சகேயு our சீக்கிரமாய் இறங்கி வர வேண்டியதாக இருந்தது.
Zacchaeus had to come down, make haste.
our சீக்கிரமாய் இந்த இடத்தில் இறங்கி வந்தார்.
Jesus had stopped.
ஏனென்றால் இயேசுவானவர் நிறுத்தினார்.
Jude was
ஏனென்றால் திரளான ஜனங்கள் அவர் பின்பாக இருந்தார்கள். திரளான ஜனங்கள் ஆண்டவரே ஆண்டவர் என்று அழைத்திருந்தார்கள். யோசித்து பாருங்கள், திரளான ஜனங்கள் இந்த இடத்தில் பிளா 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 என்று பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
asking for things, huge amount of Jesus said, come down,
திரளான ஜனங்கள் அங்கு இந்த இடத்தில் இருந்தார். அந்த நேரம் இயேசு சொல்கிறார், சீக்கிரம் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும்.
I must
இதனுடைய அர்த்தமானது, இந்த மனுஷனானவர் எல்லா மக்களால் குற்றவாளியாய் பார்க்கப்பட்டார்.
say that I felt condemned,
அவருடைய தவறுகள் நிமித்தமாக, அவருடைய பாவங்கள் நிமித்தமாக, அவருடைய அச்சுறுத்தல் நிமித்தமாக, எல்லா தீமையான காரியத்தின் நிமித்தம்.
theft, everything.
ஆனால் தேவனானவர் அவரை இந்த இடத்தில் அழைக்கிறவராயிருக்கிறார்.
God invited to enter
அவருடைய வீட்டிற்குள்ளாக பிரவேசிக்க போகிறேன் என்று. இதனுடைய அர்த்தம், அவர் நிர்ணயித்திருந்தார், இன்றைக்கு நான் உன்னோடு தங்க வேண்டும்.
I must, you can
நீங்கள் இந்த இடத்தில் யோசித்து பார்க்க முடியும் சகேயுனுடைய சந்தோஷம் எப்படியாக இருந்திருக்கும் என்று. சகேயு இயேசுவோடு கூட இந்த இடத்தில் சீக்கிரமாய் ஓடினார்.
with
அவர் சீக்கிரமாய் இந்த இடத்தில் சென்றார்.
the Bible says, so he made
வேதாகம் சொல்கிறது, அவர் சீக்கிரமாய் இந்த இடத்தில் இறங்கி வந்தார். சீக்கிரமாக அவர் இந்த இடத்தில் இறங்கி வந்தார்.
and
அதன் பிற்பாடு அவரை அவர் அழைத்து கொண்டு சந்தோஷத்தோடு அழைத்து சென்றார்.
we see,
சந்தோஷத்தோடு.
but when
ஆனால் எப்பொழுது அவர்கள் அதை பார்த்தார்களோ,
everyone who saw,
யாரெல்லாம் அதை பார்த்தார்களோ, அவர்கள் எல்லோரும் இந்த இடத்தில் அப்படியாக குறை சொன்னார்கள்.
they all he has To be a guest.
அவர் பாவியான மனுஷனுடைய வீட்டிற்கு சென்றாரே.
They started
அவர்கள் அப்படியாக இயேசுவை இந்த குறை சொல்ல ஆரம்பித்தார்கள்.
because Jesus
ஏனென்றால் இயேசு அவருக்கு அழைப்பானதை கொடுத்தார். சகேயுடைய வீட்டுக்குள் இந்த அவர் சென்றதற்கு.
That's how
உலகம் அப்படியாக தான் இந்த இருக்கிறது.
the world lives.
உலகம் அப்படியாக தான் பாவத்தில் இருக்கிறது.
When a person,
எப்பொழுது ஒரு நபர் விருப்பத்தை காண்பிக்கிறாரோ, எப்பொழுது ஒருவர் ஏற்றுக்கொள்கிறாரோ, எப்பொழுது ஒருவர் இயேசுவினிடத்தில் மனம் மாறுகிறாரோ, இந்த உலகமானது அந்த நபருக்கு எதிராக வருகிறது.
when someone accepts, when someone world
அந்த நபரை குறை சொல்கிறது, அந்த நபர் மீது கல்லெறியக்கூடியதாக இருக்கிறது.
cast,
நாம் என்ன செய்ய முடியும்? இது உலகத்தின் வழி.
but he was,
ஆனால் அவர் சந்தோஷத்தோடு இருந்தார், மகிழ்ச்சியோடு இருந்தார். ஏனென்றால் இயேசுவானவர் ஏற்கனவே அவர் வீட்டிற்குள்ளாக வந்திருக்கிறார்.
and then Zacchaeus, Jesus didn't ask.
அதன் பிற்பாடு இயேசுவானவர் அவரிடத்தில் எதையும் கேட்கவில்லை. இயேசுவானவர் பந்தியில் இந்த இடத்தில் அமர்ந்திருந்தார். இயேசுவானவர் எதையும் சொல்லவில்லை.
Jesus asked.
இயேசுவானவர் எதற்காகவும் இந்த இடத்தில் கேட்கவில்லை.
Jesus didn't ask.
இயேசுவானவர் காணிக்கையை கேட்கவில்லை.
He didn't tell him,
அவர் அப்படியாக சொல்லலை, சகேயு கவனி,
give
உன்னுடைய செழிப்பினுடைய பகுதியை ஏழைகளுக்கு கொடு என்று சொல்லவில்லை.
your come on.
வந்து மக்களுக்கு உதவி செய்.
No.
இயேசுவானவர்
His
அவருடைய பிரசன்னமானது கட்டாயத்தை உருவாக்கியது.
force, his presence compels,
அவருடைய பிரசன்னம் நமக்குள்ளாக நம்மை கட்டாயப்படுத்துகிறது கொடுக்கும்படியாக.
it compels
எது நம்மை கட்டாயப்படுத்துகிறது?
let go
நம்முடைய விருப்பங்களிலிருந்து, நம்முடைய விருப்பத்தின் யோசனைகளிலிருந்து நாம் இந்த எல்லாவற்றையும் இந்த விலக்கி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வழியிலே அர்ப்பணிக்கும்படியாக.
values and dispose.
அதுதான் நிஜமானதாக இருக்கிறது.
So when a person
எனவே ஒரு நபரானவர்
is full,
பரிசுத்தாவியானவரால் நிரப்பப்பட்டவராய் இருக்கும் பொழுது அவர்கள் கொடுக்கிறவராய் இருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிறார்கள், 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 கொடுக்கிறார்கள்.
this
இதுதான் விசுவாசமானதா இருக்கிறது அவர்களுக்குள்ளாக. ஏனென்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஐஸ்வர்யமானது இப்பொழுது இது மிக மதிப்பிட்டு சொல்ல முடியாத மிகப்பெரிய காரியமானதா இருக்கிறது.
the wealth is
எனக்கு நினைவிருக்கிறது.
just as
இங்கு ஒரு உதாரணமாக இந்த நான் சொல்கிறேன். எனக்கு நினைவிருக்கிறது, எப்பொழுது என்னுடைய உறவானது தேவனோடு நான் இந்த இடத்தில் ஏற்படுத்தி கொண்டேனோ, என்னுடைய 19ஆம் வயதிலே அந்த நாள் மிக சந்தோஷத்தினுடைய ஒரு நாளாக இந்த இடத்தில் இருந்தது.
I had at the age of that day,
என் வாழ்க்கையினுடைய மிக அருமையான ஒரு நாளாக, என் வாழ்க்கையினுடைய மிக அருமையான ஒரு நாளாக.
best day, and because
அந்த காரணத்தினாலே நான் வேறு எந்த காரியத்தை குறித்தும் இந்த இடத்தில் யோசிக்கவில்லை.
I didn't
எல்லாவற்றையும் இந்த இடத்தில் விட்டுவிட்டு நான் சுவிசேஷமானதை பிரசங்கிக்க இந்த இடத்தில் விரும்பினேன்.
and to go out
மக்களுக்கு இந்த இடத்தில் தேவன் எனக்கு கொடுத்ததை கொடுக்கும்படியாக.
what
அவ்வளவுதான்.
we let
அது எல்லாவற்றையும் இந்த இடத்தில் நாம் விட்டுவிட தயாராக இருப்போம். என்னிடத்தில் எதுவும் இந்த இடத்தில் இல்லை, என் வாழ்க்கை தவிர. என்னுடைய கனவுகளை இந்த இடத்தில் கைவிட்டேன், என்னுடைய திட்டங்களை கைவிட்டேன், என்னுடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களையும் இந்த இடத்தில் நான் இந்த இடத்தில் கைவிட்டேன்.
sacrifice. This
நான் அந்த நேரம் தொடங்கி
was an Idea that was
எனக்குள்ளாக இருந்த அந்த யோசனையானது, தேவனே நீர் என்னை பயன்படுத்தாவிட்டால், நீர் என் வாழ்க்கை இந்த இடத்தில் பயன்படுத்தாவிட்டால் அப்பொழுது என் வாழ்க்கை ஏற்றுக்கொள்ளும். இந்த இடத்தில் நான் இந்த உலகத்தில் வாழ விரும்பவில்லை. இந்த உலகம் அழுக்கானது, இந்த உலகம் மோசமானது, இந்த உலகம் தரித்திரமானது, இந்த உலகம் மிக மோசமானதா இந்த இடத்தில் இருக்கிறது. நான் இங்கு வாழ விரும்பவில்லை.
one
ஆனால் அவர் விரும்பினார் இங்கு நான் நிலைத்திருக்கும்படியாக. நடந்தது என்ன?
were waiting. I was
நான் இங்கு இந்த இடத்தில் திருமணத்திற்காய் காத்து கொண்டிருந்தேன். ஒரு திருமணமானது இந்த இடத்தில் நடந்தது.
established family, nice
என் வாழ்க்கையால் நிலைநிறுத்தப்பட்டது. எல்லாமே இந்த இடத்தில் அருமையாய் நடந்தது. உலகத்திற்கு சென்று நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக அதுதான் நடந்தது.
married, and 12
திருமணம் நடந்தது. 12 வருடத்திற்கு பிற்பாடு
we left
எல்லாவற்றையும் இந்த இடத்தில் நாங்கள் இந்த இடத்தில் கைவிட்டோம். என்னுடைய 2 அருமையான வேலைகளை இந்த இடத்தில் நான் கைவிட்டேன். நான் தியாகம் செய்தேன்.
my
என்னுடைய தலைப்புகளை, என்னுடைய அதிகாரத்தை இந்த வேலை ஸ்தலத்தில் ஒரு சூப்பர்வைசராய், ஒரு மேனேஜராய் இந்த இடத்தில் நான் அப்படியாக அரசாங்க நிறுவனத்திலே வேலை செய்து கொண்டிருந்தேன்.
as a supervisor public was a
நான் அங்கு அதிகாரியாய் இந்த இடத்தில் இருந்தேன்.
have time stop working or
எனக்கு நேரமானது இந்த இடத்தில் இல்லை, வேலை விட்டு வருவதற்கோ அல்லது வேலை நிறுத்துவதற்கோ இல்லை.
I sacrificed a second job that was also statistic department
நான் தியாகம் செய்தேன். என்னுடைய இரண்டாவது வேலையையும் கூட, அதுவும் கூட statistic department பிரேசிலிலே நான் இந்த இடத்தில் அங்கு அருமையான சம்பளத்தையும் கூட வாங்கி கொண்டிருந்தேன்.
7 till midday.
காலை 7 மணியிலிருந்து மதியானம் வரையிலும் நான் அங்கு வேலை செய்வேன்.
So I had great
எனவே எனக்கு 2 அருமையான வேலைகள் இருந்தது.
public
அரசாங்கத்தின் வேலை, அது என்னை என் வாழ்க்கையினுடைய எல்லா நாட்களும் இந்த இடத்தில் பலனானதா இந்த இடத்தில் வைத்திருக்கும்.
that would keep safe.
நான் அதை இந்த இடத்தில் resign செய்தேன்.
Every
எல்லாருமே சொன்னார்கள், நீ பைத்தியக்காரன், நீ ஒரு முட்டாள், நீ இந்த இடத்தில் உறுதி இல்லாத ஒரு காரியத்திற்கு உறுதியான வேலையை இந்த இடத்தில் கைவிடுகிறார்.
you are going to so certain leave
நான் சொன்னேன், நான் உறுதியான காரியத்தை விடவில்லை.
this rubbish world of
நான் இந்த உலகத்தின் குப்பைகளை இந்த இடத்தில் விடுகிறேன், இந்த உலகத்தின் குப்பையான வேலைகளை இந்த இடத்தில் விடுகிறேன், எல்லாவற்றையும் என் வாழ்க்கையிலிருந்து இந்த இடத்தில் புறக்கணிக்கிறேன்.
everything. Go people
நான் உலகத்திற்கு சென்று யாரெல்லாம் தாகமுள்ளவராக இருக்கிறார்களோ தேவன் எனக்கு கொடுத்ததை அவர்கள் கொடுக்கும்படியாக.
I understand here.
எனவே நான் புரிந்து கொண்டேன் சகேயுனுடைய சந்தோஷமானதை.
I understand.
நான் புரிந்து கொண்டேன் அவருடைய சந்தோஷமானதை. மேலும்
And
எப்பொழுதும் அவர்கள் அதை பார்த்தார்களோ அவர்கள் எல்லோரும் முறுமுறுத்தார்கள்.
they all saying had gone
அவர்கள் அப்படியாக சொன்னார்கள், இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார் என்று.
a sinner, as if super
அவர்கள் அதி பரிசுத்தமானவர்களைப் போல பேசுகிறார்கள்.
moment
ஆனால் அந்த தருணம் சகேயுனுடைய சந்தோஷமானது மிகப்பெரியதாக இருந்தது.
person has only joy.
ஏனென்றால் ஒரு நபருக்கு பரிசுத்தாவி இருக்கும் பொழுது சந்தோஷம் மட்டுமே, ஒளியானது மட்டுமே இருக்கும்.
Problems
பிரச்சனைகள் நம்ம எல்லோருக்குமே இருக்கும். மிக நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் உட்புறத்திலே சந்தோஷமானது இருக்கும்.
outwardly, but inwardly there is. So
எனவே சகேயுவானவர் விருப்பத்தோடு யாரும் எதையும் விதத்தில் அவரிடத்தில் கேட்கவில்லை.
willingly, no one has
இயேசுவும் கூட எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. ஆனால் அவர் சொன்னார், ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன்.
I give half of my poor.
Half of my I'll give it to the poor.
பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், அவர்களுக்காய் கொடுக்கிறேன்.
And if I have taken anyone,
நான் ஒருவனிடத்தில் ஏதையாகிலும் அநியாயமாய் வாங்கியதுண்டானால், அவருக்கு தெரியும் அவர் அப்படி செய்திருக்கிறார் என்றும் கூட, 4 தனையாய் திரும்ப செலுத்துகிறேன்.
and he knew, I restore. Look at
இது எவ்வளவு அற்புதமானது என்று பாருங்கள்.
4.
4 தனையாய் திரும்ப செலுத்துகிறேன். எனவே எப்பொழுது இயேசு அதை கேட்டாரோ அவருக்கு அவர் அப்படியாக சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டிற்குள் ரட்சிப்பு வந்தது.
When Jesus, he said to him, salvation has come to this house. To salvation.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
Salvation doesn't enter,
ரட்சிப்பு எல்லா வீட்டிற்குள்ளாகவும் பிரவேசிப்பது கிடையாது. அது எல்லோருக்குமாய் இந்த இடத்தில் வருவது கிடையாது.
come because
ஏனென்றால் தேவன் அறிந்திருக்கிறார் ஒவ்வொருத்தருடைய இருதயமானதை.
those who are
ஆனால் யாரெல்லாம் நேர்மையானவராயிருக்கிறார்களோ,
sincere,
அவர்கள் ஐஸ்வர்யமாக இருக்கலாம், அழகா இருக்கலாம், மோசமானவராக இருக்கலாம், ஒரு நல்லவனாக இருக்கலாம், குற்றவாளியா இருக்கலாம், அவர்கள் மீது இந்த இடத்தில் அப்படியான வழக்குகள் இருக்கலாம், ஒரு விபச்சாரியா இருக்கலாம், அவர்கள் விபச்சாரியாய் ஒரு ஆண் விபச்சாரத்தை செய்கிறவராய் கூட இந்த இடத்தில் இருக்கலாம்.
pedophile,
யாராய் இருந்தாலும் ஒரு நபர் நேர்மையானவராய் இந்த இடத்தில் இருக்கும் பொழுது இயேசுவானவர் அவர்களுக்கு வாய்ப்பானதை கொடுக்கிறார், அவரை தெரிந்து கொள்வதற்கும்.
a person, Jesus, that's what happened.
அதுதான் சகேயுவுக்கு நடந்தது.
And Jesus,
அதன் பிற்பாடு இயேசுவானவர் அப்படியாக சொன்னார்,
because he also is a son of
அவரும் கூட ஆபிரகாமுடைய மகனாயிருக்கிறாரே, குமாரனாயிருக்கிறாரே, விசுவாசத்தில் ஆபிரகாமுடைய குமாரனாயிருக்கிறாரே.
faith,
சரியாக சொல்லப்போனால் our சரீரபூர்வமாக இந்த இடத்தில் பேசும்பொழுது ஆபிரகாமுடைய சந்ததியாய் இந்த இடத்தில் இருந்தார் என்று கூட சொல்லலாம்.
the son of Abraham, became faith
ஆனால் அந்த நேரம் விசுவாசத்திலே ஆபிரகாமுடைய குமாரனாய் கூட இந்த இடத்தில் மாறினார். ஆபிரகாமுக்கு இருந்த அதே விசுவாசம் தேவனுக்கு முன்பாக இருந்ததை போல.
had therefore.
எனவேதான் அருமையான நண்பர்களே,
Why doesn't
ஏன் இது எல்லோருக்குமாய் நடைபெறுவது கிடையாது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நேர்மைத்தன்மையின் குறைபாட்டினாலே மக்கள் வெளிவேஷக்காரராயிருக்கிறார்கள்.
people
இந்நாட்களிலே மக்கள் போலியானவராயிருக்கிறார்கள்.
usually fake, pretend to be someone?
அவர்கள் அவர்களாய் இல்லாதவர்களை இந்த இடத்தில் இருக்கிறவரை போல காண்பிக்கிறார்கள்.
Reality.
துரதிருஷ்டவசமாக இப்படியாதான் இருக்கிறது.
God sees,
தேவன் ஒவ்வொரு நபருடைய இருதயத்தை பார்க்கிறார்.
he saw,
அவர் நேர்மை தன்மையானதை பார்க்கிறார். அவர் அதை பார்க்கிறார்.
and that's why
அந்த காரணத்தினால்தான் அவர் எனக்கு அவரை வெளிப்படுத்தினார், அவருடைய விசுவாசத்தை.
find
அவர் நேர்மை தன்மையானதை உங்களுக்குள்ளாக பார்க்கும் பொழுது நண்பர்களே, அவர் உங்களுக்கும் தன்னை நிச்சயம் வெளிப்படுத்தி காண்பார். அவர் வாய்ப்பானதை தருவார்.
and
எப்பொழுது நாம் நேர்மை தன்மை என்று பேசுகிறோமோ, நேர்மை தன்மையானது உண்மை தன்மையாக இருக்கிறது.
of sincerity. God,
தேவன் உண்மையாக இருக்கிறார்.
and he
அவர் பொய்களை வெறுக்கிறார். அவர் பொய்களை வெறுக்கிறார்.
so
எனவே எப்படியாக ஒரு வெளிவேஷக்காரர், ஒரு பொய்ய, ஒரு நபர் போலியாக இருக்கும் பொழுது, வெளிவேஷமாய் இருக்கும் பொழுது, எப்படி இப்படியான ஒரு மனுஷன் தேவனுடைய இரக்கத்தை பெற்று பரிசுத்தாவியானவரால் இந்த இடத்தில் தொடப்பட முடியும்?
A person who's fake, how can someone like this receive God's grace? Mystically? It's not possible.
இது சாத்தியமில்லாதது. ஏனென்றால் அவர்கள் தங்களுக்குள்ளாக சுமந்து கொண்டிருக்கிறார்கள் நரகத்திலிருந்து வந்த ஒரு காரியமானதை குறித்து.
Within themselves that is from
அதுதான் பாவமானதா இருக்கிறது.
God hates.
தேவன் பாவத்தை வெறுக்கிறார்.
God loves,
தேவன் பாவிகளை நேசிக்கிறார்.
but hates sin.
ஆனால் அவரோ பாவத்தை வெறுக்கிறார். அவர் பாவத்தை வெறுக்கிறார்.
Hates.
பாவத்தை அவர் வெறுக்கிறார்.
And I have no idea of
எனக்கு யோசனையானது இந்த இடத்தில் இல்லை, அவர் பாவத்தை எவ்வளவா இந்த இடத்தில் வெறுக்கிறார் என்பதை குறித்து.
you consider what
ஆனால் அவர் கல்வாரியிலே என்ன செய்தாரோ பாவத்து நிமித்தமாக அதை யோசிப்பீர்கள்.
save
ஆனால் நேர்மையானவர்களை ரட்சிக்கும் பொருட்டாக அப்பொழுது உங்களால் யோசித்து பார்க்க முடியும் அவர் பாவத்தை எவ்வளவாய் வெறுக்கிறார் என்பதை குறித்து.
and you can imagine
எனவே அநேக மக்கள் அப்படியா சொல்கிறார்களா, எனக்கு பரிசுத்தாவி வேண்டும், நான் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன்.
person who lives
எப்படியாக பொய்களிலே வாழ்கிற ஒரு நபர் சத்தியத்தினுடைய ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும்? முதலாவது அவர்கள் இந்த பொய்யினுடைய ஆவியிலிருந்து விலகி வர வேண்டும்.
the Holy Spirit
அவ்வளவுதான். சரியா இல்லையா?
that the lies that
நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிற பொய் என்னவென்று உங்களுக்கு தெரியும்.
I don't know who is living,
ஒருவேளை யார் நீங்கள் பொய்யில் வாழ்கிறீர்கள் என்று தெரியாது. ஆனால் பொய் பேசிக்கொண்டு வாழ்கிற ஒரு நபர், அவர்கள் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நினைக்கிறீர்களா?
they receive the Holy Spirit in the mud of lies.
அவர்கள் அப்படியாக பொய்களினுடைய சேற்றிலே இருக்கிறார்கள். ஆனால் தேவன் பொய்யை வெறுக்கிறார்.
So much so, identified himself the way, I am the truth and the life.
அந்த அளவிற்கு உண்மை இயேசுவானவர் இந்த இடத்தில் நானே சத்தியம், நானே வழி, நானே சத்தியம், நானே சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
How can a fake the Spirit have to
எப்படியாக ஒரு போலியான நபர் சத்தியத்தினுடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ள முடியும்? அவர்கள் முதலாவது மனமாற வேண்டும்.
convert?
மனமாற வேண்டும் என்று சொல்லும்பொழுது அவர்கள் தங்களுடைய சிந்தனையை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
Have to stop lying, pretend,
பொய்யராயிருப்பதை நிறுத்த வேண்டும். ஏமாற்றுவதை, இந்த நடிப்பதை நிறுத்த வேண்டும்.
truthful, be truthful,
உண்மைத்தன்மையானவராய் மாற வேண்டும். உண்மையானவராய், நேர்மையானவராய் மாற வேண்டும்.
honest
நேர்மையானவராய் அவர்களுக்குள்ளாக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுக்கு முன்பாக தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார்.
falsify and pretend.
இது வெளிவேஷமாய் இந்த நடிப்பதோ இந்த வீணானது.
There is no more or less.
ஏறக்குறைய என்று தேவனிடத்தில் எதுவுமே கிடையாது.
Was rich.
சகேயு ஐஸ்வர்யவான இந்த இடத்தில் இருந்தார். அந்த அளவிற்கு ஐஸ்வர்யவானா இந்த இடத்தில் இருந்தார். ஆனால் சந்தோஷம் இல்லாத மனுஷனாயிருந்தார். எப்பொழுது அவர் ஆண்டவராக இயேசுவை சந்தித்தாரோ அவர் சந்தோஷமானதை சந்தித்தார்.
He met joy.
வாழ்க்கையினுடைய சந்தோஷத்தை இந்த இடத்தில் பார்த்தார்.
Why best
அதனாலதான் அவர் தன்னுடைய ஐஸ்வர்யத்தை குறித்து இனியும் இந்த இடத்தில் கவனமாயில்லை. என் ஆஸ்தியில் பாதியை ஏழைக்கு தருகிறேன்.
half of if I stole,
நான் யாரேனும் ஒருவரிடத்தில் அநியாயமாய் இந்த இடத்தில் வரி வசூலித்ததுண்டானால் நான் 4 தனையாய் திரும்ப தருகிறேன்.
I restore
இதனுடைய அர்த்தம் அவர் எதுவும் தன்னிடத்தில் இருக்க போவது கிடையாது.
going to be like because
ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் இந்த இடத்தில் கொடுக்க போகிறார் ஏறக்குறைய.
therefore that's
எனவேதான் அருமையான நண்பர்களே, இது அப்படியாக தான் தேவனிடத்திலே வேலை செய்கிறது.
someone
ஒருவர் என்னிடத்தில் இன்ஸ்டாகிராமில் அப்படியாக கேட்டார்கள், பிஷப், நான் என்ன செய்ய வேண்டும்?
what is the
ரகசியமானது என்ன? பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ள ரகசியம் நீங்கள் கொடுப்பது, அவ்வளவுதான்.
secret? That's it.
நீங்கள் யாரா இருக்கிறீர்களோ அதை கொடுங்கள். எது உங்களிடத்தில் இருக்கிறதோ, உங்கள் வாழ்க்கை, இது உங்கள் பணம் அல்ல.
Money. I'm not talking bills.
நான் சரீரபூர்வமான பொருட்களை குறித்து இங்கு பேசவில்லை. இது உங்கள் வாழ்க்கையை குறித்தது. பொய் சொல்வதை நிறுத்துங்கள்.
Stop when
நீங்கள் பொய் சொல்வதை நிறுத்தும் பொழுதும், நீங்கள் சத்தியத்தை கடைபிடிக்க வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கை நீங்கள் இயேசுவுக்காய் தருகிறீர்கள்.
And you stop practicing you are
நீங்கள் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறீர்கள்.
when you abandon start walking,
எப்பொழுது நீங்கள் பாவத்தை இந்த விட்டு சத்தியத்திலே நீதி தன்மையிலே நடக்க தொடங்குகிறீர்களோ, அவரை கனம் செய்கிறீர்களோ, அந்த உண்மை தன்மையிலே வாழ்கிறீர்களோ, இது பிரச்சனையானதில்லை.
it doesn't matter.
மக்கள் உங்களை எதிர்த்திருக்கிறார்களோ இல்லையோ, எது பிரச்சனையானதில்லை. நீங்கள் உங்களை பார்க்க வேண்டும்.
When you abandon what
எப்பொழுது நீங்கள் எது தவறோ அதை புறக்கணிக்கிறீர்களோ, எது சரியோ அதை செய்ய தொடங்குகிறீர்களோ, அப்பொழுது தேவன் உங்களிடத்திலே வருகிறவராயிருக்கிறார்.
God
தேவன் நல்லவராயிருக்கிறார்.
God good.
தேவன் அவர் நல்லவராகவே இந்த இடத்தில் இருக்கிறார்.
So when a person
எனவே ஒரு நபர் தவறான வாழ்க்கையில் இந்த இடத்தில் வாழும்பொழுது, துன்மார்க்கமான வழியிலே வாழும்பொழுது, இந்த நபர் எப்படி பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ள முடியும்?
in a person to behind
அவர்கள் தங்களுடைய துன்மார்க்கமான வழியை கைவிட வேண்டும். அந்த மோசமான அந்த கெட்ட எண்ணங்களை, அந்த மோசமான வழிகளை அவர்கள் புறக்கணிக்க வேண்டும்.
thoughts, things, gods of
மரத்தினாலே, மண்ணினாலே, இந்த கல்லினாலே செய்த எல்லா உருவங்களை அவர்கள் கைவிட வேண்டும். எல்லாவற்றையும் அவர்கள் கைவிட வேண்டும். அதுதான் சகேயு செய்தார்.
Jesus
இயேசுவானவர் சகேயுவினிடத்தில் எதையும் கேட்கவில்லை. சகேயுவினிடத்தில் எதுவும் கேட்கவில்லை.
himself
சகேயு அவர் தானாகவே விருப்பத்தோடு அதை செய்ய தீர்மானித்தார்.
decided,
அதன் பிற்பாடு இயேசுவானவர் சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டிற்குள்ளாக ரட்சிப்பு வந்தது.
today and that's what to do.
அதுதான் தேவன் உங்களுடைய வீட்டிற்குள்ளாகவும் செய்ய விரும்புகிறார். நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா?
And
அருமையான காரியம் இங்கு என்னவென்றால், தேவனானவர் தேர்ந்தெடுக்கிறார்.
God
தேவன் தேர்ந்தெடுக்கிறார்.
those who are God chooses
யாரெல்லாம் பிரிக்கப்பட்டவராயிருக்கிறார்களோ தேவன் தேர்ந்தெடுக்கிறார்.
those left alone.
யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டவராயிருக்கிறார்களோ, புறக்கணிக்கப்பட்டவராயிருக்கிறார்களோ தேவன் தேர்ந்தெடுக்கிறார்.
God those that
ஒருவரும் விரும்பாதவர்களை யாரெல்லாம் அவர்கள் தங்களுக்குள்ளாக பாவத்தை இந்த வைத்தவராய் இந்த வாழ்ந்திருந்தார்களோ, எப்பொழுதெல்லாம் அவர்கள் ட்ரெயினில் நுழைகிறார்களோ, ஏரோப்ளேனில் நுழைகிறார்களோ, அல்லது பேருந்தில் நுழைகிறார்களோ,
those who are even sinners in truth into a trap airplane bus, they
அவர்கள் அப்படியாக கூட உணர்கிறார்கள் அந்த சௌகரியம் இல்லாதவரை போல.
uncomfortable.
ஏனென்றால் எல்லா இடங்களிலும் அவர்கள் செல்கிற எல்லா இடங்களிலும் புறக்கணிக்கப்பட்டவரை போல உணர்கிறார்கள்.
Jesus
தேவன் எப்படியான மக்களை தான் தேர்ந்தெடுக்கிறார். யாரெல்லாம் இந்த இடத்தில் புறக்கணிக்கப்படுகிறாரோ, ஒருவராலும் விரும்பாதவராக இருக்கிறார்களோ.
kind of person,
சகேயு அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக தான் இருந்தார். அவரிடத்தில் செழிப்பு இருந்தது, ஆனால் அவரை யாரும் விரும்பவில்லை.
but nobody liked
ஆனால் தேவனானவர் அவர் நேர்மை தன்மையாய் அவருக்குள்ளாக பார்த்தார்.
God saw and came to
அவரை சந்திக்கும்படியாக வந்தார். உங்களுக்கு தெரியும் அவர் என்ன செய்தார் என்பதை.
do this.
அதை தான் தேவன் உங்களிடத்திலும் செய்ய விரும்புகிறார். நண்பர்களே, விசுவாசியுங்கள் இதை.
That's what
இதுதான் இங்கு எழுதப்பட்டதா இந்த இடத்துல இருக்கிறது.
Jesus come
இயேசுவானவர் சொன்னார், என்னிடத்திலே வாருங்கள், நீங்கள் யாரெல்லாம் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவராய் இருக்கிறீர்களோ, நீங்கள் யார் புறக்கணிக்கப்பட்டவராய் இருக்கிறீர்களோ, சமுதாயத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவராய் இருக்கிறீர்களோ, குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களை இந்த இடத்தில் விரும்புவதில்லை, அவ்வளவுதான்.
all you and I strongly your family those
யாரெல்லாம் நீங்கள் இப்படியாக சொல்லலாம், எல்லோராலும் எல்லாவற்றினாலும் புறக்கணிக்கப்பட்டவராய் இருக்கிறீர்களோ, என்னிடத்திலே வாருங்கள், என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கான இளைப்பாறுதலை தருவேன்.
and I will
நீங்கள் இருக்கிற அதே போல் வாருங்கள், நீங்கள் இருக்கிற அதே போல.
just Then you will receive
அதன் பிற்பாடு நீங்கள் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்வீர்கள் இலவசமாக. ஏனென்றால் நீங்கள் தியாகமானது செய்கிறீர்கள்.
you sacrifice
நீங்கள் இந்த இடத்தில் உங்களது விருப்பத்தை, உங்களுடைய பெருமையை தியாகம் செய்கிறீர்கள்.
your
உங்களுக்குள்ளாக இருக்கிற அந்த வெறுமையை தியாகம் செய்கிறீர்கள். இன்னொரு வார்த்தையிலே நீங்கள் யாராய் இருக்கிறீர்களோ அதை நீங்கள் உங்கள் சொந்த தேவனாய் இருப்பதை இந்த இடத்தில் நிறுத்துகிறீர்கள்.
stop being your
நீங்கள் எல்லாவற்றையும் இந்த இடத்தில் கைவிடுகிறீர்கள்.
that's
அவ்வளவுதான் நண்பர்களே.
may God, and let's
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும். மேலும் இந்த விசுவாசத்திலே புறப்பட்டு செல்லலாம். இன்று நாம் இந்த மூன்றாவது கூக்குரலானதை செய்ய போகிறோம்.
we are going to be for the women in this
யாரெல்லாம் வேதனையில் இருக்கக்கூடிய பெண்மணிகளாக இருக்கிறீர்களோ, நீங்கள் யாரெல்லாம் இந்த இடத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ, வேதனையில் இந்த இடத்தில் இருக்கிறவராக இருக்கிறீர்களோ, ஒருவேளை நீங்கள் பணம் இருக்கக்கூடியவராக இந்த இடத்தில் இருக்கலாம், உங்களுக்கு பொருளாதார நிலைமைகளானது இந்த இடத்தில் இருக்கலாம், ஆனால் நீங்கள் ஒரு கசப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
who has money live a bitter money hasn't brought any
பணமானது உங்களுக்கு எந்த சந்தோஷத்தை, எந்த மகிழ்ச்சியை கொண்டு வரவில்லை.
as you saw this
நீங்கள் இந்த இடத்தில் பார்க்க விரும்புகிற அந்த மகிழ்ச்சியானதை நீங்கள் அங்கு வேதனையிலே இந்த இடத்தில் இருக்கிறீர்கள்.
frustrated
இந்த நாள் எல்லா யூனிவர்சல் ஆலயம் தேவனுடைய ராஜ்யத்திலும் கூட
in every we shall be fighting
நாங்கள் போராட போகிறோம் உங்களுக்காக.
ladies whose is afflicted.
பெண்கள், நீங்கள் யாரெல்லாம் அப்படியாக ஆத்துமாவிலே காயப்பட்டவராக இருக்கிறீர்களோ, மிக நிச்சயம் ஆண்களும் வரவேற்கப்படுகிறீர்கள், எல்லோரும் வரவேற்கப்படுகிறீர்கள், எல்லோரும் வரவேற்கப்படுகிறீர்கள். ஆனால் நாங்கள் அதிகமாய் பெண்களுக்கு இந்த கவனத்தை கொடுக்க போகிறோம்.
We are going to be focusing on women,
ஏனென்றால் அவர்கள் தான் அதிகம் கஷ்டப்படுகிறவராக இருக்கிறார்கள்.
one of those who a problem.
நீங்கள் அப்படியான ஒருவராய் இந்த இடத்தில் இருப்பீர்களே ஆனால், யாரெல்லாம் பிரச்சனையை உங்கள் வீட்டிலே சந்திக்கிறவராக இருக்கிறீர்களோ உங்களுக்கு அது தெரியும்.
You've been a problem
நீங்கள் உங்களுக்கே பிரச்சனையா இருக்கிறீர்கள்.
stand your own self.
நீங்கள் உங்கள் சொந்த வாழ்க்கையை இந்த நிலைநிறுத்த முடியவில்லை. உங்களுக்காக நீங்களே நிற்க முடியவில்லை. அப்படியாதான் இருக்கிறது.
God accepts you.
தேவன் உங்களை ஏற்றுக்கொள்கிறார், உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்.
He chose you today universal church,
அவர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள் universal ஆலயம் தேவனுடைய ராஜ்யத்திற்கும்.
and you are going to have
நீங்கள் அங்கு அனுபவித்து பார்ப்பீர்கள். அதி அற்புதமான அனுபவத்தை தேவனிடத்திலே பெற்றுக்கொள்வீர்கள். எனவே மறக்காதீர்கள்.
time.
எந்த நேரம் வேண்டுமானாலும், காலையோ மதியமோ மாலையோ, போதகருடைய மனைவிகள், பிஷப்புடைய மனைவிகள் தயாராக இந்த இடத்தில் இருக்கிறார்கள் உங்களோடு பேசுவதற்காக, பெண்கள் உங்களிடத்திலே ஆலோசனை கொடுப்பதற்காக.
The bishop's available talk to people, a woman
பெண்மணிக்கு தெரியும் எப்படியாக இந்த இடத்தில் இன்னொருத்தரை கேட்க வேண்டும் என்று. அவர்கள் இந்த இடத்தில் உங்களுடைய எல்லாவற்றையும் இந்த இடத்தில் கேட்க தயாராக இருக்கிறார்கள்.
yes, all over the world, all over the planet, is working.
உலகமெங்கிலும், உலகமெங்கிலும், உலகத்தின் எல்லா இடங்களிலும் விசுவாசத்திலே ஆலயம் இந்த காரியத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறது.
You are our guest.
நீங்கள் இதற்காக எந்த கட்டணம் செலுத்த வேண்டாம். பார்க்கிங் கூட கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
May God bless.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.